மலையாள திரையுலகின் பிரபல நடிகரான நிவின் போலி ஒரு வருடத்திற்கு முன் துபாயில் தன்னை பாலியல் பலாத்காரம் செய்ததாக நாற்பது வயது பெண்ணொருவர் புகார் அளித்ததை அடுத்து அவர் மீது பாலியல் குற்றச்சாட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் குற்றச்சாட்டை நிராகரித்து நடிகர் நிவின் போலி தமது உரிமையை நிரூபிப்பதற்கு சாத்தியமான அனைத்து சட்ட நடவடிக்கைகளையும் எடுப்பதாக உறுதியளித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த பெண்ணின் வாக்குமூலத்தில் தனக்கு நிவின் போலி சினிமாவில் நடிக்க வாய்ப்பு வாங்கி தருவதாக கூறி பாலியல் பலாத்காரம் செய்ததாக தெரிவித்துள்ளார். இந்த வழக்கில் பிரதிவாதிகளாக ஆறு பேர் பெயரிடப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அதில் முதல் பிரதிவாதியாக பெண்ணொருவரும் நிவின் போலி ஆறாவது பிரதிவாதியாகவும் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் ஒரு வருடத்திற்கு முன் துபாயில் நடந்ததாக கூறப்படுகிறது. வழக்கு பதிவு செய்யப்பட்ட சில மணி நேரங்களுக்கு பின்னர் நிவின் போலி தனது பேஸ்புக் கணக்கில் குற்றச்சாட்டுக்கள் முற்றிலும் தவறானவை என பதிவிட்டுள்ளார். இந்த குற்றச்சாட்டுகள் ஆதாரமற்றவை என நிரூபிக்க எந்த எல்லைக்கும் செல்ல தீர்மானித்துள்ளதாகவும் இதற்கு காரணமானவர்களை அம்பலப்படுத்த தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சுமார் ஒன்றரை மாதங்களுக்கு முன் ஊனுக்கல் போலீஸ் நிலைய அதிகாரி ஒருவர் தன்னை அழைத்து அவருக்கு எதிராக ஒரு பெண்ணிடமிருந்து பாலியல் வன்புணர்வு தொடர்பான முறைப்பாடொன்று வந்துள்ளதாக தெரிவித்ததாக அவர் கூறினார். தான் குற்றமற்றவர் என நிரூபிக்க அனைத்து சட்ட நடவடிக்கைகளையும் எடுப்பதாகவும் இதுபோன்ற தவறான குற்றச்சாட்டுக்கள் நிறுத்தப்பட வேண்டும் என அவர் நம்புவதால் இறுதி வரை தான் போராடுவதாக அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை பாலியல் புகார் நடிகர் சங்கத்தில் உள்ள சிலர் மீதும் எழுந்ததால் மலையாள நடிகர் சங்கத்தின் தலைவர் மோகன்லால் உட்பட நிர்வாகிகள் தங்கள் பதவியை ராஜினாமா செய்தமை குறிப்பிடத்தக்கது.